वा यज्ञेन कल्पताम्।
ஆச்சாரிய சரணத்வந்த்வ ஸ்மிருதேர் வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Dharma Daily சேனலில் சகலகலாவல்லி மாலையினுடைய நான்காவது பகுதி, நான்காவது பாடல், இதற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த பாடல் தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாய்க்கும் பெருகப் பணித்து அருள்வாய் வடநூல் கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பாட்டு. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும், இது இரண்டையும் முதல்ல என்னன்னு பார்த்துடலாம். தூக்கு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வேண்டி எழுதப்படுவது தூக்கு. கவிதையில ஒரு அரசனிடத்திலோ அல்லது ஒரு செல்வந்தரிடத்திலோ ஒரு பொருளை வேண்டி தூக்கு கவி எழுதுவார்கள். அது மட்டுமல்ல, தெய்வங்களிடத்தில ஒரு குறிப்பிட்ட பலனை வேண்டி எழுதப்படுவது என்பது தூக்குக்கவி. அதை சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு புலவர் தன்னுடைய தேவைக்காக எழுதுவது தூக்குக்கவின்னு வைத்துக் கொள்ளலாம். அப்புறம் பனுவல் துறை தோய்ந்த கல்வி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூலை படித்து, போன பாடல்லையே பார்த்தோம், பனுவல் துறை தோய்தல்னா என்னன்னு கேட்டால், ஒரு குறிப்பிட்ட நூலை படித்து அந்த நூலோடு மற்ற நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துகள் அவற்றையும் சேர்த்து ஆய்வு செய்து அந்த துறையிலே தோய்ந்து அந்த பனுவல் துணிவோடு, பனுவல் துணிவுன்னு சொல்றீங்களே அப்படின்னா என்னன்னு போன காணொலியிலேயே சில நண்பர்கள் கேட்டிருந்தார்கள். பனுவல் துணிவுனா வேற ஒன்றும் கிடையாதுங்க, scholarly evidence, peer reviewed evidence, நம்முடைய அறிஞர்களுடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது நான் சொல்வதற்கு எனக்கு நூல் ஆதாரம் இருக்கிறது, பல நூல்களிலே இது சொல்லப்பட்டிருக்கிறது, நான் மட்டும் இதை என்னுடைய சிந்தனையிலிருந்து சொல்லிவிடவில்லை என்பதுதான் பனுவல் துணிவு. அந்த பனுவல் துறை தோய்ந்த கல்வி, இது ரெண்டு இருக்கிறது. இது உலகத்திற்காக செய்யப்படக்கூடிய ஆராய்ச்சி, உலகத்திற்காக எழுதப்படக்கூடிய பாடல், பிறருக்கு பயன் வர வேண்டும் என்பதற்காக எழுதப்படக்கூடிய பாடல். எனக்கு தேவையான பாடல்களை எழுதுகின்ற ஆற்றலும் எனக்கு தேவை. அதே சமயத்தில் இந்த உலகம் பயனுறுமாறு பனுவல் துணிவோடு சேர்த்த துறை தோய்ந்த கல்வியும் எனக்கு தேவை. அது மட்டுமல்ல, சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்து அருள்வாய். என்ன வேணும் எனக்கு? சொல் சுவை தோயக்கூடிய வாக்கு இருக்கு இல்லையா, சுவையான சொற்கள், அதை தோய்த்து வரக்கூடிய வாக்கு, இது எனக்குள்ளே பெருகுமாறு என்னை பணித்து அருள்வாய். ஒன்று. ரெண்டாவது என்ன, அப்படி சொற்சுவை தோய் வாக்கு எனக்கு தேர வேண்டும், பெருக வேண்டும் என்று அந்த வாக்கை பணித்து அருள்வாய்.
நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தையை saraswati தேவி நினைத்தால் மாற்றி நம்முடைய வாழ்க்கையே மாற்றிவிடலாம். நல்ல விதமாகவும் சரி, கெட்ட விதமாகவும் சரி. பேச முடியாத மூகனுக்கு வாக்களித்து, இன்னும் குமரகுருபரர் விஷயமே அதுதானே, பேச முடியாத குமரகுருபரருக்கே நாக்கிலே வாக்கை கொடுத்து அதன் மூலமாக அவருடைய வாழ்க்கையே மாற்றினாள் அன்னை பராசக்தி. அதே மாதிரி கும்பகர்ணன் வரம் கேட்கக்கூடிய இடத்துல நித்தியத்துவம் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக நாவிலிருந்த saraswati, நற்றுணையான saraswati கொஞ்சம் அப்படி நகர்ந்த காரணத்தினால அவனுக்கு நாக்கில பிசகு ஏற்பட்டு நித்ரத்துவம்னு கேட்டுவிட்டான். அதாவது நித்தியத்துவம்னா எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்று பொருள், நித்ரத்துவம்னா தூங்கிக் கொண்டே இருக்க வேண்டும்னு பொருள். அதனால்தான் கும்பகர்ணன் தூங்குறான். அப்படி பல வருடங்கள் தவம் கிடந்த பிறகு கும்பகர்ணன் ஆகியவன் நாவிலிருந்து வாணி விலகிய காரணத்தினால மீளாத ஆயுள் வேண்டும் என்று சொல்பவன் மீளாத துயிலே விழுந்து விட்டான். இப்படி நல்ல விதமான வாக்காக இருந்தாலும் சரி, இல்லை வாக்கை பிரமிக்கச் செய்வதாக இருந்தாலும் சரி, இரண்டையுமே செய்யக்கூடிய ஆற்றல் வாணிக்கு இருக்கிறது. அப்படி என்னுடைய நாவிலே வாக்கு பெருகுமாறு நீ பணித்து அருள்வாய். வடநூல் கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென் நாவில் நின்று காக்கும் கருணை கடலே. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்த்து விட வேண்டும். இந்த சகலகலாவல்லி மாலையை எதற்காக kumaragurubharar இயற்றினார்? அவருக்கு வடநூல் அறிவு, அதிலும் குறிப்பாக ஹிந்துஸ்தானி என்று சொல்லப்படக்கூடிய அந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் உருவாக்கிய ஹிந்தி, உருது, சமஸ்கிருதம், பாரசீகம் இதெல்லாம் கலந்து கட்டின ஒரு பாஷை. அந்த பாஷை தனக்கு வர வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலே அவர் பிரயத்தனப்படுகிறார். அதை வாணி இந்த 10 பாடல்களை எழுதியதனுடைய முடிவில் காலையிலே அவர் உடனடியாகவே அந்த அவைக்கு சென்று அவர்களுடைய பாஷையிலே சரளமாக பேசுகிறார். இதனுடைய பின்கதையை நாம் பார்த்தோம். அப்படி குமரகுருபரராகப்பட்டவர் வேறொரு மொழியை நாடுகிறார். இன்றைக்கு தமிழகத்தில் என்ன அரசியல் நடக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். எங்களுக்கு மும்மொழி வேண்டாம், இருமொழி போதும், அதிலேயும் ஒரு மொழியை நாங்கள் ஒழுங்காக படிக்க மாட்டோம், இன்னொரு மொழி அது எங்களுக்கு தெரியாது என்று தற்குறிகளை உருவாக்கக்கூடிய தமிழக கல்வி முறை ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு மெக்காலே சொன்னா, indian மொழிகளிலே உள்ள அத்தனை நூல்களையும் எடுத்துக்கொண்டால் கூட ஐரோப்பாவிலே இருக்கக்கூடிய நூலகத்தில் ஒரு அலமாரியில் இருக்கக்கூடிய ஒரு நூலுக்கு சமமாகாதுன்னு. அதை போல இவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, எங்களுக்கு tamil மொழியிலே இருக்கக்கூடிய பழைய நூல்கள், பக்தி நூல்கள், இந்த எந்த செல்வமும் வேண்டாம், எங்களுக்கு வடமொழி வேணவே வேணாம், ஆங்கிலத்திலேயும் பார்த்தால் எதை படித்தால் பரீட்சையில பாஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மட்டுமே படிப்போம், எங்களுக்கு ஆங்கிலம் இருக்கிறது உலக மொழி. எவனையாவது ஒருத்தனை கூப்பிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில், தம்பி உன்னுடைய இந்த வருஷத்து பொயட்ரி போர்ஷன், மனப்பாட போர்ஷனை தாண்டி நீ படித்த ஏதாவது ஒரு ஆசையாக நீ படித்த ஏதாவது ஒரு பொயட்ரி ஒன்றுத்த சொல்கிறா, வேர்ட்ஸ்வர்த்தோ ஷெல்லியோ கீட்ஸோ சொல்கிறா கேட்டால் எவனாலேயாவது சொல்ல முடியுமா? இதே தான் tamil கவிதைக்கும் நிலைமை. தமிழில் ஒரு நல்ல செய்யுள் சொல்லு தம்பி, மனப்பாட செய்யுள் திருக்குறளை தாண்டி எதையாவது ஒன்றத்தை சொல்லுனா கூட முழிக்கிறானுங்க பசங்க. அப்படி எல்லா மொழிகளையும் இழந்து, ஏன்னா ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளருங்கிறது எப்படி உண்மையோ அதே போல ஊரார்களுடைய பிள்ளையை தூஷித்தால் தன் பிள்ளைக்கு தான் போடக்கூடிய சோறும் போய் சேராது, அது உடம்புல ஒட்டாது ஊரார் பிள்ளையை கரிச்சா. இதுவும் உண்மை. அப்பொழுது இங்கே இவர் என்ன சொல்கிறார் kumaragurubharar? வடநூல் கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும், வடநூல் கடல் போல இருக்கிறது. சம்ஸ்கிருத மொழியினுடைய நூல்கள் கடல் போல இருக்கிறது. அதை காப்பாற்றுவதற்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் அந்த நாளிலேயுமே இருந்திருக்கின்றன. ஆனால் tamil செல்வமாகியதை நாம் தேக்கி தேக்கி சேமிக்க வேண்டும். ஏன்னா அது நம்மளுடையது. நம்முடைய tamil செல்வத்தை நாம் தேக்கி சேமிக்க வேண்டும். அதே சமயத்திலே வடநூல் கடலும் நமக்கு தேவை. இது இரண்டுமே தொண்டர் சென்னாவில் நின்று காக்கிறாய் கருணை கடலே என்று சொல்கிறார். அதாவது வடநூலாகிய கடலையும் என்னுடைய நாவிலே நிறுத்த வைக்கிறாய், நானே தேக்கி வைக்கக்கூடிய செழுந்தமிழ் செல்வத்தையும் என்னுடைய நாவிலே தேக்கி வைக்கிறாய். செழுமையான தமிழையும் நல்ல வடநூலினுடைய அறிவையும் இரண்டு மொழிகளையும் தொண்டர்களுடைய நாவிலே, சிறப்பான நாவிலே, சென்னாவிலே நின்று நீ காக்கிறாய். அதனால் நீ கருணை கடல். இப்பொழுது நான் படித்த நூல்களை என்னுடைய நாவிலே நின்று நீ காப்பாற்றுகிறாய். என்னுடைய புத்தியிலே இருக்கக்கூடிய நூல் அதை சரியாக நான் எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எனக்கு வாக்கு வல்லமை வேண்டும். உன்னால் வாக்கு வல்லமையை பணித்து இதை செய் என்று சொல்ல முடியும். ஏன்னா வாக்கை பெருக பணிக்கக்கூடியவள் நீதான் என்று முதல் வரியிலேயே பார்த்தோம். அப்படி என்னுடைய நாவிலே நின்று என்னை காப்பாற்றுகிறாய், என்னுடைய நாவிலே நின்று என்னுடைய செழுந்தமிழை காப்பாற்றுகிறாய். அது மட்டுமல்ல, என்னுடைய நாவிலே நின்று என் வடமொழி நூல்களையும் காப்பாற்றுகிறாய். என்னுடைய அறிவு எல்லாவற்றுக்கும் காவல்காரியாக இருக்கக்கூடியவள் கலைவாணியாகிய நீதான் என்று இந்த இடத்திலே போற்றி புகழ்கிறார். தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய்வாக்கும் பெருகப் பணித்து அருள்வாய் வடநூல் கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே என்கின்ற அற்புதமான பாடல். மீண்டும் அடுத்த பகுதியில் நாம் தொடர்ந்து சகலகலாவல்லி மாலையினுடைய பாடல்களை பார்க்கலாம். நன்றி. தச்சம் யோரா விரணீமஹே காத்தும் யஜ்ஞாய காத்தும் யஜ்ஞபதயே தெய்வீ ஸ்வஸ்திரஸ்து நः ஸ்வஸ்திர்மானுஷேப்யः ஊர்த்வம் ஜிகாது பேஷஜம் ஷன்னோ அஸ்து த்விபதே சஞ்சதுஷ்பதே. ஆம் சாந்தி சாந்தி சாந்தி.